Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் வித்தியாசமான ஒரு செய்முறையில் நம்ம பூரணமும் மேல்மாவும் ரெடி பண்ணி ஒரு சுசியம் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேங்க. அதாவது சுசியம் செய்ய போகிறோம். இந்த சுசியம் செய்யறதுக்கு மேல் மாவுக்கு வந்து இன்றைக்கி நம்ம மைதா யூஸ் பண்ணாமல் உளுந்து மாவு வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த கப்பில் சேர்த்திக்கலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பூர்ணம் செய்கிறதுக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு துண்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்க, கிழங்கு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நம்ம குக்கரில் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. பார்த்தீங்களா, இந்த கிழங்குக்கு மேலாப்பில் இருக்கிற மாதிரி ஊற்றுனா போதும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டேங்க. இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூர்ணத்துக்கு வந்து வாழைப்பழம் சேர்த்த போகிறோங்க. அதுக்கு ரெண்டு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். அந்த பழத்தை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம பழத்தை வச்சுக்கலாங்க. அப்படியே தோலோடவே வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடுங்க. மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். பாருங்க, இப்போ நம்மளுக்கு பழம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த தோலெல்லாம் கொஞ்சம் நிறம் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் துருவல் சேர்த்தணும் அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு கூடுதல் சுவையாக இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. நம்ம பூர்ணத்தோடு சேர்த்தும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா நம்ம வறுத்துட்டோம், எடுத்துக்கலாம். பழம் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. தோல் மட்டும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். சரிங்களா?
அப்படியே பழத்தை வந்து நல்லா மசிச்சு விட்டுடலாங்க. நேந்திரம் பழத்தில் ஏதாவது விதை இடையில இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துருங்க. ஏதாவது ஒரு சில பழங்களில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதை வந்து ஒரு சைடு அப்படியே இருக்குது பாருங்க. வந்து இது நம்ம எடுத்துடலாங்க. இது இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிட்டோங்க. இனி நம்ம கிழங்கோட சேர்த்து நல்லா கலந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருங்க. இது இருக்கட்டும். கிழங்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம கிழங்கு வேக வச்சுட்டு தண்ணி இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு தான் மசிக்கணும். இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணுங்க. நம்ம வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோங்க. நீங்கள் மண்டவெல்லம் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒன்றே கால் டம்ளர் எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். கால் டம்ளர் சேர்த்திட்டேங்க. மொத்தம் ஒன்றே கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. சர்க்கரை சேர்த்தோன்னா கொஞ்சம் குளகுலன்னு வருங்க. அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழம் சேர்த்திக்கலாங்க. நம்ம வேக வச்சுருக்கிறதுனால நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துனா போதும். அடுத்து வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா கலந்துடலாங்க. அந்த சூடு வந்து நல்லா சூடாக இருக்குது. அந்த கிழங்கும் சர்க்கரையும் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா சூடாக இருக்குது. அந்த சூட்லேயே இதை வந்து நல்லா கலந்துக்கலாங்க. அப்படியே அந்த தட்டில் சேர்த்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. அந்த பூர்ணம் எல்லாமே தட்டில் சேர்த்திட்டுங்க. இந்த தட்டில் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு பூர்ணம் ரெடி ஆகிறதுக்குள்ளே உளுந்தும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ பூர்ணம் ரெடியாக இருக்குது. நம்ம இந்த உளுந்து அரைச்சிக்கலாங்க. உளுந்து சேர்த்திக்கலாங்க.
உளுந்து சேர்த்திட்டேங்க. இப்போ நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்திக்கலாம். இந்த மைதா வந்து ஒரு பை ஒரு பைண்டிங்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்காகவும் சேர்த்திருக்கிறோங்க. இப்போ இதை நம்ம தனியாக சேர்த்தி கரைச்சோம் அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகள் விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே சேர்த்தி அரைச்சிட்டோன்னா நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. இப்போ அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. மாவு வந்து நம்மளுக்கு கெட்டியாக இருக்குதுங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உளுந்து மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து உளுந்து மாவு அப்படிங்கிறதுனால ரொம்ப நம்ம கரைக்கக்கூடாது தண்ணியை. இந்த மாதிரி இருந்ததுனா தான் நல்லா கோட்டாகி வருங்க. அப்படி நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுனாலும் கூட அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். ஆனால் இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவங்க. இருக்கட்டும். பாருங்கள், நம்மளுக்கு இப்போ இந்த பூரணம் வந்து நல்லாவே ஆறிடுச்சுங்க. இந்த டைமில் கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நமக்கு வந்து இந்த கிழங்கு அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் இருக்குதுங்க. நம்மளுக்கு பருப்பு அளவுக்கு நல்லா கெட்டி வரல.
பருப்பளவுக்கு கெட்டி வரலைனாலும் நல்லா உருட்டுறதுக்கு வருதுங்க. நம்மளுக்கு இந்தளவுக்கு உருட்டுறதுக்கு வந்தாலே நம்ம வந்து மாவில் போட்டு எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து அப்படியே இந்த மாவில் சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்தால் போதுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படியே எடுத்துகிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம அப்படியே சேர்த்திக்கலாம். அப்படியே வெந்திருக்கு. நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா,
இது வேகும்போது தனித்தனியாக வந்துடுங்க. ஒன்று ஒன்று ஒட்டி இருந்தாலுமே வேகும்போது தனியாக வந்துடும். நமக்கு ஒரு பீஸில் வந்து நம்ம போடும்போது அடியில் கொஞ்சம் மாவு அதிகமாகிடுச்சுங்க. அதனால தான் அது கொஞ்சம் பெருசாக தெரியுது. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்லா வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம வெந்து வரும்போது எல்லாமே ஒன்று சேர்ந்துருந்தாங்க கூட தனித்தனியாக வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் நல்ல பெரிய பீஸாக வந்துருக்கு. பாருங்க, இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் ஹெல்த்தியாக, இது வந்து பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்தலை, அதனால் பெரியவங்க கூட தாராளமாக சாப்பிட்லாங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா? இதை அப்படியே சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளுடைய அந்த வாழைப்பழ டேஸ்ட்டு, மரவள்ளி கிழங்கு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.